சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற தலைப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடைசி பதிவிலே பத்தாம் பாவத்தை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அதாவது கர்மஸ்தானம் என்பது. கர்மா என்றால் நாம் அனுபவித்து கொண்டிருக்கின்ற நன்மை தீமை இவைகளையும் சுகம் துக்கம் இவைகளையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது சென்ற பதிவு வரை எல்லாமே நமக்கு நடக்கின்ற எதிர்மறை விளைவுகளை பற்றியே பேசினேன். ஆனால் இந்த கர்மஸ்தானத்தை பற்றி பேசும்பொழுது, அதாவது பாக்கியஸ்தானத்தை பற்றி பேசும்பொழுது, அதில் நன்மைகளை பற்றியும் நாம் பேசியே ஆக வேண்டும். அதாவது ஒருவர் இந்த பிறவியிலே மிகவும் சந்தோஷமாக எல்லா விதமான சௌக்கியங்களையும், அதாவது நல்ல பரம்பரை, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல பேரக்குழந்தைகள், நல்ல நண்பர்கள், வீடு, வாகனம், சொத்து, நகைகள் போன்றவற்றை அதிகமாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? பொதுவாக அப்படிப்பட்டவர்களை நாம் பார்த்து பொறாமைதான் படுவோமே தவிர்த்து அவர்களுக்கு ஏன் இது கிடைத்தது, இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்தது என்பதை நாம் ஆராய்ச்சி செய்ய போவதில்லை, ஆராய்ச்சி செய்யவும் மாட்டோம். ஆனால் இதனுடைய பின்புலமாக நாம் நம்முடைய முற்பிறவியை பற்றி ஆராய்ச்சி செய்வோமானால் இவ்வளவு நன்மைகளை பெறக்கூடிய அளவுக்கு இந்த பிறவிக்கு முன்னால் உள்ள 5 பிறவிகளில் அவர்கள் மிக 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 நல்லவைகளையே செய்திருப்பார். அதாவது 90% புண்ணியங்களை சேர்த்திருப்பார். 5% அவர்கள் பாவங்களை செய்திருக்க வாய்ப்புண்டு. அதாவது புண்ணியங்களை செய்வது என்பது தான தர்மங்கள் அல்லது அந்த தர்மங்களிலே சொல்லப்பட்டபடி, வேதங்களிலே சொல்லப்பட்டபடி நடந்திருப்பார்கள். கடவுள் பக்தியுடன் இருந்திருப்பார்கள். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பதை பிற்பாடு ஆராய்ச்சி செய்து கொள்ளலாம். முன்னோர்கள் சொல்லி வைத்தபடி தன்னுடைய கடமைகளை மிகவும் நேர்த்தியாக, அழகாக, நல்ல கல்விகளை கற்று, நான் சொன்னது வேதங்களை கற்று என்று அல்ல, நல்ல கல்விகளை கற்று அந்த நல்ல கற்ற கல்வியை தன்னோடு வைத்து கொள்ளாமல் பிறருக்கு உபதேசம் செய்து அதனால் பல பேர் நன்மை அடையும்படி செய்திருப்பார்கள். அடுத்தது, அவர்களுக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதமான சொத்துக்களையோ அல்லது தன்னிடம் உள்ள அற்ப தொகையையோ கொண்டு வேத வாக்கியங்களில் சொன்னபடி தான தர்மங்களை செய்திருப்பார்கள். அடுத்தது மிக முக்கியமாக அவர்களுடைய மூதாதையர்களையும் பெற்றோர்களையும் மிகவும் மதித்து போற்றி வணங்கியிருப்பார்கள். அவர்களுடைய தாய் தந்தை சொல்லை தட்டாமல், மேலும் தன்னை நாடி வந்ததான மனைவியோ புருஷனோ அல்லது குழந்தைகளோ அவர்களுடைய மனம் நோகாமல் அவர்களுக்கு தேவையானவற்றை தன்னுடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் செய்து கொடுத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை செய்திருக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் பாவத்திலே நல்ல கிரகங்கள் உச்சம் பெற்று நல்ல கிரகங்களினுடன் உடைய பார்வையை பெற்று இருப்பார்கள். அதேபோல் ஒன்பதாம் பாவத்திலும் நல்ல கிரகங்கள் கெட்டு போகாமல் இருந்திருக்கும். அடுத்தது நான்காம் பாகமும் மிகவும் நன்றாக அமைந்திருக்கும். இவை எல்லாவற்றையும் சேர்த்து பத்தாம் பாவத்திலே அருமையான சேர்க்கைகளும் அருமையான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகங்களும் அமைந்து இந்த பிறவியானது வந்திருக்கும். இவர்களுக்கு எந்த விதமான பரிகாரமும் தேவையில்லை. ஆனால் ஒரே ஒரு பரிகாரம், இந்த பிறவியிலே தனக்கு கிடைத்த எல்லா சௌபாக்கியங்களையும் கொண்டு கர்வப்படாமல் கடவுள் பக்தியோடு தர்மங்களிலே சொன்னபடி நடந்தால் இவர்களுடைய சந்ததியினரும் நன்றாக இருப்பார்கள். இவர்களுடைய வரப்போகும் பிறவிகளும் அருமையாக இருக்கும். அப்போதைக்கு இப்போது சொல்லி வைப்பது மட்டுமல்ல, இப்போது செய்து வைப்பதும் மிக மிக அவசியம். இதை போன்று மற்றவற்றையும் அடுத்த அடுத்த பதிவுகளிலே நாம் பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.